உங்கள் கணவன் பேசுகிற வார்த்தை, உங்கள் மனைவி பேசுகிற வார்த்தை உங்கள் பிள்ளைகளுக்குள்ளே வந்திருக்கும். நீங்கள் அன்பாக இருக்கிறதை உங்கள் பிள்ளைகள் பார்த்தாதான். நம்ம பெற்றோரெல்லாம் ரொம்ப படிக்காதவங்க. நான் சொல்கிறது ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பெற்றோர் படிக்காதவங்க. ஆனால் அவனுக்கு இருந்த ஞானம் இருந்துச்சு இல்லை. அவன் சொல்லுவான், பிள்ளைகள் எதிரில் சண்டை போடாதம்பான். அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பிள்ளைகள் எதிரில் என்ன செய்யக்கூடாது, சண்டை போடக்கூடாது. எதை பிள்ளைகள் எதிரில் செய்யணும், எதை பிள்ளைகள் எதிரில் செய்யக்கூடாது என்பது அவர்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் ஃபெஸ்டிவல் வரும், பண்டிகை வரும், பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு மொத்தமாக கொண்டாடுவாங்க. ஆனால் சண்டைன்னு வரும்போது அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத ரூம்குள்ளே யாருக்கும் தெரியாமல் தான் போடுவாங்க. ஏன்? நீங்கள் தேவ சாயலாய் படைக்கப்பட்ட மாதிரி உங்கள் சாயலில் உங்கள் பிள்ளைகள் வரணும். உங்களை பார்க்குறாங்க உங்கள் பிள்ளைகள். இதுதான் இன்னைக்கு சபையினுடைய நிலைமை, ஆவிக்குரிய குடும்பத்தினுடைய நிலைமை. சபையிலே முக்கால் மணி நேரம் உட்காந்து பிரசங்கம் கேட்குறான் அவங்க பிள்ளைகள். ஆனால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உங்களைத்தான் பார்க்கிறார். வசனம் உங்ககிட்ட கிரியை செஞ்சிருக்குதா இல்லையான்றதை உட்காந்து உங்கள் பையன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், உங்கள் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் என்ன தெரியுமா சொல்கிறீங்க? பையன் கொஞ்சம் கோபமாக பேசுனா, ஏன் கோபமாக பேசுகிற, ஏன் சவுண்டாக பேசுகிற? உங்களை பார்த்தா உங்கள் பிள்ளைகள் எப்படி வருவாங்க? அப்படி தானே வருவாங்க. கவனித்துக் கொள்ளுங்க. அன்பு மிக முக்கியமானது. அன்பு இல்லாவிட்டால் மொத்தமும் வேஸ்ட். குறை காண்றதை நிறுத்திடுங்க. குறை இருக்குது, எல்லாருக்கிட்டையும் இருக்குது. Everybody have. Pastor P S Rajamani அழகாக ஒரு வார்த்தை சொல்வார். அவர் குடும்பங்களுக்கு ரொம்ப அழகாக செய்தி எடுக்கிற மனுஷன். அவர் அழகாக சொல்வார், அக்செப்ட் ஆஸ் it is. கர்த்தர் உங்களுக்கு எப்படி கொடுத்தாரோ அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு உங்களை மாதிரி மாறணும்னு ஆசை இருக்குதா? ஜெபம் பண்ணுங்க, நீங்கள் மாற்றாதீங்க. ஏன் தெரியுமா? நீங்கள் மாற்ற ஆரம்பித்தா அவர் உங்களை மாற்றணும்னு நினைப்பார். நீங்கள் ஒருவேளை அவர் ரட்சிக்கப்படாதவராக இருப்பார், மனைவி ரட்சிக்கப்படாத மனைவியாக இருக்கும். அது ஆண்டவருக்குள்ளே வரணும்னு நினைக்கும். நீங்கள் சொன்னீங்க, கேட்கல, ஜெபம் பண்ணுங்க, அவ்வளோதான்.